பாரத் மாதா கி.
பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் எதிர்வரும் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஓட்டு போடுங்க.
இப்பொழுது உங்களிடையே வெகு நேரமாக காத்துக் கொண்டிருந்த வெற்றி வேட்பாளர் தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க உங்களிடையே வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார்.
தாமரை சின்னம் வெற்றி வாகை சூட செய்யுங்க. தாமரை சின்னம் உங்கள் வீட்டு பிள்ளை மரியாதைக்குரிய டாக்டர் மாதுமை டி ஆர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் தாமரை சின்னத்திலே வாக்குகள் சேகரிக்க வந்துவிட்டார், வந்துவிட்டார்.
நண்பர்களே, ஐயா பேசும்போது இந்த கொ- இங்க லைவ் போய்கிட்டு இருக்கு. கொண்டு வாங்க. ரெண்டு பக்கம் கொண்டு வாங்க. லைவ் போய்கிட்டு இருக்கு, ரெண்டு பக்கம் கொண்டு வாங்க. கொடிய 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 கீழே இறக்குங்க. எல்லாரும் பக்கத்துல வாங்கம்மா, கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா, வாங்கம்மா, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்திலே இன்னும் சிறிது நேரத்திலே வாக்கு கேட்க கடந்த ஐந்து ஆண்டு பாராளுமன்ற நிதி அனைத்தையும் மக்களுடைய நலனுக்காக செலவு செய்திட்டு உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் இன்னும் சிறிது நேரத்திலே உங்களிடம் தாமரை சின்னத்தில் கேட்டு வர இருக்கிறார்கள். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் மீண்டும் வேந்தர் வேண்டும் வேந்தர் என்று தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு உரையாற்ற இருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர் என்று கேட்டு.
குட்டப்பட்டியில் கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க கூடியிருக்கிற மக்கள் எல்லாரும் ஒண்ணு சொந்த வீட்டுல இருப்பீங்க அல்லது வாடகை வீட்டுல இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு கரண்ட் வரி ஏறி இருக்கா இல்லையா? கரண்ட் வரி ஏறி இருக்கு, அப்புறம் வீட்டு சொத்து வரி ஏறி இருக்கு, அப்புறம் என்ன பண்ணிருக்கு, பால் விலை ஏறி இருக்கு, பத்திரப்பதிவு வரி ஏறி இருக்கு. எங்கேயாவது சொத்தை மாத்தி கொடுக்கணும், அதுக்கான இப்ப ஏறி இருக்கு. அப்ப எதுதான் ஏறல? எல்லாமே ஏறி இருக்கு, எல்லா விலைவாசியும் ஏறி இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இவங்களை கேட்டா மோடிம்பாங்க, அதான் ஏமாத்து வேலை. ஏன்னா இன்னைக்கு ரேஷன் அரிசி வாங்குறீங்கல்ல, அந்த ரேஷன் அரிசியில நீங்க முப்பத்தி நாலு ரூபாய்க்கு நீங்க வாங்குறாங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அதுல ரெண்டே ரெண்டு ரூபாய் தான் தமிழ்நாடு கொடுக்குறாங்க, மீதி முப்பத்தி ரெண்டு ரூபாய் மோடி அரசு கொடுக்குது ஒவ்வொரு கிலோவுக்கும். ஆக பாக்குறதுக்கு ஏதோ நல்லவருக்கு மாதிரி தெரியுவாங்க, ஆனா பேரை போட்டுப்பாங்க. அங்க செய்யறது பூராதங்க டெல்லியில மைய அரசு. அங்க நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி ஆளுகிறார்கள், நல்லவர்கள் ஆளுகிறார்கள். அத்தகையவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து வித்தியாசம் தெரியணும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். அங்க இடையில யாரும் குறுக்க வர முடியாது. நேராக ஒரு பட்டன் எடுத்துன்னு அவங்க அக்கௌண்ட்ல போய் விவசாயிகளுக்கு விழுந்துடும். அந்த மாதிரி அதே இவன் கொடுக்கறதா இருந்தா அவங்க கட்சிக்காரங்க மூலமா கொடுப்பாங்க, அதுல ஒரு கமிஷன் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. இப்ப உரம் எடுத்துக்கிட்டா விவசாயிகளுக்கு தெரியும், உரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி சொச்சம் ரூபா உரம் இது கிலோ. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து இன்னைக்கு மூட்டை இன்னைக்கு இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு அங்க நல்ல நிறைய விலைக்கு வாங்கி குறைச்ச விலைக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எல்லாம் ஏதோ தமிழ்நாடு அரசு தான் கொடுக்குது, நீங்க கொடுக்கறது அத்தனையும் டெல்லி அரசு கொடுப்பது, மோடி அரசு கொடுக்கறது தான் உங்களுக்கு. இவங்கெல்லாம் விலைவாசி ஏற்றி விட்டுட்டு அதுல உங்கள் வருமானத்துல வரி இருக்கு பாருங்க, அந்த வரியில ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னை தேர்ந்தெடுத்தீர்கள், ஐந்தாண்டு முடிஞ்சு போச்சு, மறுபடியும் மீண்டும் ரெனியூவல் பண்ணுற மாதிரி திரும்பி வந்திருக்கேன். ஒரு ஐந்தாண்டுக்கு முடிஞ்சு ஒருத்தர் ஒரே தொகுதிக்கு திரும்பி வந்தால் அதுக்கு ஒரு துணிவு வேணும். என்ன துணிவுன்னா, அந்த மக்களுக்கு தேவையானது செய்திருந்தால் மட்டும்தான் திருப்பி அந்த தொகுதிக்கு வருவாங்க.
சரியா செய்யலைன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஓட்டு போட மாட்டீங்க. ஏன் செய்யல? ஆனா அந்த வகையில இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த பாராளுமன்ற தொகுதி, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதற்கு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உங்களுக்கும் ஒரு கேட்டவங்க எந்த ஊர்ல செய்ய கொடுத்திருக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு இப்போ நான் என்னெல்லாம் செஞ்சேன், பாராளுமன்றத்தில் பேசினேன்னா பேசலையா, எத்தனை முறை பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை தடவை பிரதம அமைச்சரை பார்த்தேன்கெல்லாம் உங்களுக்கு புஸ்தகமாக போட்டு கொடுத்துருக்கேன். இது எல்லா வீட்டுக்கும் வந்துருக்குன்னு. அது இந்த பார்த்தீங்கன்னா இந்த புஸ்தகத்தை படித்தாலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்பது விளக்கமா தெரியும். ஸ்கூல் பிள்ளைங்க கூட படிக்கலாம், அந்த அளவுக்கு சின்ன படம் போட்டு படம் போட்டு காட்டியிருக்கிறேன். ஆக இதுல என்ன நீங்க இப்ப தெரிய படிச்சா உங்களுக்கு என்ன தெரிய வர போகுதுன்னாக்க, எவ்வளவு பணம் கொடுத்தாங்க யாரு? மோடி அரசு. அது எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், அதுதான் வரவு செலவு கணக்கு திட்டம். இப்போ ஒரு எம்பிக்கு, பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுப்பார்கள். எனக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை எம்பிக்களுக்கும் ஒரே மாதிரி தான் சட்டம். ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுப்பாங்க. அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்கணும். கொரோனாங்கிறதுனால ரெண்டு வருஷம் கொடுக்கல, மேலே போட்டு இருபத்தி பதினேழு இருபத்தஞ்சு கோடிக்கு பதிலாக பதினேழு கோடி கொடுத்தாங்க. அந்த பதினேழு கோடி எதுக்காக கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு செலவு செய்ய சொல்லி. உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்க ஊர் தேவைகளுக்கு செலவு செய்ய சொல்லி. சில ஊர்ல பள்ளிக்கூடம் கேட்பாங்க, சில ஊர்ல மேல்நிலை தொட்டி கேட்பாங்க, சில ஊர்ல இதுக்கு சமூக கூடம் கேட்பீங்க, அதே மாதிரி நியாய விலைக்கடை கேட்பீங்க. ஆக அந்த வகையில மோடி அரசு கொடுத்த பதினேழு கோடியில நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு அரசு பள்ளிகள்ல பையங்க உட்காரத்துக்கு இடமில்லை, தரையில உட்கார்றாங்க. ஆசிரியர்கள் வந்து கேட்கிறாங்க, எங்க தரையில ஐயா பசங்க இருக்கிறாங்க, உட்கார முடியல கேட்கிறாங்க. அதற்காக அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதுக்கு அடுத்தது பல ஊர்ல நீங்க நியாய விலை கடை, ஏன்னா பல ஊர்களில் இந்த ரேஷன் கடையில வாடகையில இருக்கு. ரேஷன் கடை வாடகையில இருக்குதா வீட்டுக்காரர் காலி பண்ண சொல்றாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப எம்பிகிட்ட வராங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கட்டடம் கட்டி கொடுங்குறாங்க. அது பல ஊர்களுக்கு நியாய விலை கடை கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சமூக கூடங்களை கட்டி கொடுத்துருக்குறோம். பல ஊர்களில் தண்ணி சரியாக அந்த ஊருக்கு கொடுப்பதற்காக போர் போட சொல்றாங்க, அதையும் பண்ணியிருக்கோம். அதே போல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை பண்ணி கொடுத்துருக்கோம். பல ஊர்களில் கழிப்பறைகள், அது பள்ளிகளாக இருக்கலாம், பொது இடங்களாக இருக்கலாம், அத்தனையும் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதைத்தான் இந்த புத்தகத்தில் தெளிவாக போட்டிருக்கிறேன். இதுவரை எந்த எம்பி இந்த மாதிரி செஞ்சதெல்லாம் விளக்கமாக போட்டு யார் தேர்ந்தெடுத்தார்களோ அவர்களுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி கொடுத்ததாக வரலாறு இல்லை. அதை நான் செய்திருக்கிறேன். செய்வதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். காரணம் செய்த காரணத்தினால்தான். ஒன்றும் செய்யலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆக மக்களுக்கு அரசு கொடுக்கிற பணத்தை எவன் ஒருவன் கையாடாமல் கை வைக்காமல் லஞ்சம் அதில் வந்து இது என்ன கொடுக்கறது கமிஷன் வச்சுக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணாம செய்த ஒரு எம்பி இருக்கிறார் என்றால் இந்தியாவில் நான் நான் மட்டுமே என்பதை துணிச்சலாக சொல்லிக் கொள்கிறேன். அதனால அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் வந்து வரும்போது இப்போ நான் சொன்னது அரசு கொடுத்த பணத்தை எவ்வாறு செலவு பண்ணியிருக்கிறேன்னு கணக்கு கொடுத்துட்டேன். ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஓட்டு கேட்க வரும்போது ஒரு வாக்குறுதி தனிப்பட்ட முறையில் கொடுத்தேன். அது என்னது அப்படின்னா, இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து பொறுக்கி எடுத்து ஆயிரத்தி இரநூறு பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு உயர்கல்வி அளிப்பேன் என்று சொன்னேன். உயர்கல்வின்னு என்ன அர்த்தம்? டிகிரி, இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறது, எம்பிஏ படிக்க வைக்கிறது, சட்டம் படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி உயர்கல்வி படிக்க வைப்பேன் என்று சொன்னேன். அவ்வாறாக செய்து முடித்திருக்கிறேன். ஆயிரத்தி இரநூறு மாணவ மாணவிகள் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்கள்லாம் டிகிரி படிப்பாங்களா, இவங்கெல்லாம் காலேஜுக்கு போக முடியுமா, இவங்கெல்லாம் பட்டம் வாங்க முடியுமான்னு மக்களுக்கு நினைக்கிற அந்த நேரத்தில் ஆயிரத்தி இரநூறு பேரை இன்றைக்கு பட்டதாரி ஆகியிருக்கிறேன். அந்த இதில் அந்த மாதிரி ஆயிரத்தி இரநூறு பேரை பட்டதாரி ஆக்குவதற்கு ஒரு நல்ல பல்கலைக்கழகத்தில் பட்டதாரி எத்தனை பேரை ஆயிரத்தி இரநூறு பேரை ஆக்குவதற்கான செலவு எவ்வளவு தெரியுமா? நூத்தி பதினெட்டு கோடி. இன்னைக்கு இந்தியாவில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் நூத்தி பதினெட்டு கோடி சொந்த பணத்தை போட்டு ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகளை இன்றைக்கு படிக்க வைத்திருக்க மாட்டார்கள். அது உறுதி. நான் செய்தேன் என்றால் என்னால் முடிகிறது, அதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஏழைகளுக்கு உதவி உதவுவதில், ஏழைகளை படிப்பதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. அதை செய்து முடித்திருக்கேன். இப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் மறுபடியும் இன்னொரு வாக்குறுதியை தரேன். எப்படி ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை படிக்க வைப்பேன் சொன்னேனோ அதே போல இப்ப இதே பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், அது ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகள், இப்ப வந்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பங்களுக்கு மேல் மருத்துவம் செய்யப்படும், உயர் மருத்துவம் செய்து தரப்படும். உயர் மருத்துவம்னா என்ன அர்த்தம்? உயர் மருத்துவம்னா ஹார்ட் ஆபரேஷன், நெஞ்சுக்கு வரைக்கும் வைக்கிற மாதிரி தெரியும். போனால் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஹார்ட் அட்டாக் என்பார் டாக்டர். அப்போ முதல்ல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்டணும். ஒரு ஏழையால் முடியுமா? கடைசியில் ஆப்ரேஷன் முடிச்சு பண்ணும்போது எட்டு லட்சம் பத்து லட்சம் வரும். அதுக்காக ஊர் விட்டுற முடியாது. அதுக்காக தான் நான் இருக்கிறேன். அதனால ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்க உயர் மருத்துவம், ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், மூட்டு இடுப்பு மூட்டு ஆப்ரேஷன் இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் பண்ணி அந்த இன்சூரன்ஸ் பிரீமியத்தை நான் கட்டுப்பேன். ஆக இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களும் உறுதியாக கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம். அதே போல் ஏனைய மிகப்பெரிய கொடிய வியாதிகளுக்கு தீர்ப்பதற்கு நாங்கள் உத்தரவாதம். அந்த வகையில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் செய்து உயர் சிகிச்சை அளிக்கப்படும் என்பதை வாக்குறுதியாக தருகிறேன். ஆக இரண்டு வாக்குறுதிகளை சொந்த நிதியிலிருந்து தருவதாக இப்போது சொல்லுகிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப நடக்க போற தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல். டெல்லிக்கு தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். எம்பினாலே டெல்லிக்கு ஓட்டு போடுறது தான். அது நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடணும். ஏன்னா நீங்க போய் ஓட்டு போட்டு அங்க போய் பேரை கெடுக்கிற மாதிரி ஒன்று ஒன்றையும் கமிஷன் வாங்கி லஞ்சம் வாங்கி அந்த மாதிரி ஆள் போனீங்கன்னா உங்களுக்கும் செய்ய மாட்டான், ஊர் பேரையும் கெடுத்துருவான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லை என்பதை நிரூபித்து விட்டு வந்து நாங்கள் முன்னாடி நிற்கிறேன். யாரும் ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. எல்லாரும் அரசியல்வாதி என்றாலே சம்பாதிக்க வருவான். ஆனா இங்கே ஒரு அரசியல்வாதி கொடுக்க வந்திருக்கிறேன், என்னிடம் இருப்பதை கொடுக்க வந்திருக்கிறேன். ஏழை எளிய மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவி செய்யத்தான் நான் வந்திருக்கிறேனே தவிர இங்க வேற எதுக்கும் கிடையாது. அந்த வகையில நீங்க நல்லவர்களை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் அத்தனையும் ஊழல் கட்சிகள். அந்த ஊழல் கட்சிகளிலிருந்து வர்றவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? ஊழல்வாதிகளாக தான் இருப்பாங்க. அந்த ஊழல்வாதிகளை டெல்லிக்கு அனுப்பிச்சு உங்க தமிழ்நாட்டு பேரையும் கெடுத்துக்காதீங்க, உங்க தொகுதி பேரையும் கெடுத்துக்காதீங்க. அதனால் இந்த ஊழல்வாதிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிறைந்து இருக்கிறார்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஊழல்வாதிகள் என்பதை அமைச்சர்களும் மற்றவர்களும் கை நீட்டாமல் ஒரு கையெழுத்து போட மாட்டாங்க. அதுதான் திமுக. அந்த மாதிரி கட்சியிலிருந்து யார் வந்தாலும் நீங்க வந்து ஒதுக்க வேண்டும், ஒதுக்கி தள்ள வேண்டும். பார்த்தாச்சு அந்த குடும்பத்தெல்லாம், அந்த கட்சியும் பார்த்தாச்சு. தமிழ்நாட்டுக்கு எதுவும் நல்லது செய்யல, உங்களோட வரி பணத்தில் கொள்ளையடிப்பதுதான் மிச்சம். ஆகவே நீங்கள் மறவாமல் நீங்க தாமரையை போற்ற வேண்டும், தமிழை ரசிக்க வேண்டும், தமிழை நீங்க பெருமைப்படுத்த வேண்டும். தாமரையை போற்றி நீங்க அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர் தாமரை, தாமரை. நன்றி, வணக்கம். குளித்தலை ரயில்வே பாதை ஏற்கனவே அடி இது போட்டாச்சு, அடிகள் போட்டாச்சு. பாரதம் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் குழு குழு. ஆமா, எப்பவே நீ கேட்டீங்க, ரொம்ப நாளா கேட்டீங்க. குளித்தலை மேம்பாலம் அது ஏற்கனவே இது போட்டாச்சு, அடிகள் நாட்டி வச்சு முப்பத்தி நாலு கோடி ரூபாயில பாரத பிரதமர் அவர்கள் கடந்த மாதம் தான் பண்ணாரு. இது வாழைப்பழம் அதெல்லாம் இருக்காதுங்க. எழுதி அது பண்ண போறேன், நான் செய்ய போறேன். ஒன்று.